வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் இரண்டு நாளாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே சுமார் இருநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில், இருநூற்று முப்பதிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் இடைப்பட்ட தொலைவில் அங்குமிங்கும் நகர்ந்து ஜிக்ஸாக் போட்டுக்கொண்டே இருந்த அந்த நிகழ்வு எதிர்பார்த்தபடி இருபதாம் தேதி சென்னைக்கு நேர் கிழக்கே வந்தடைந்தது. தற்பொழுது சென்னைக்கு நேர் கிழக்கே சுமார் இருநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது பழவேற்காட்டை ஒட்டி இருநூறு பழவேற்காட்டிற்கு நேரே இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலையும், பிறகு வடமேற்காக நகர்ந்த ஆந்திரக்கரையை தொட்டதும் அது திசை மாறி யூடேன் போட்டு திரும்புவதில் மாற்றம் இல்லை. நாம் தொடர்ந்து கடந்த பதினைந்து தினங்கள் அறிக்கையிலேயே நிகழ்வு நாளில் ஒன்று, நிகழ்வு நாளில் இரண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே நாளில் இரண்டு நிகழ்வு ஆட்டம் போட்டு ஆந்திரா வரை சென்று இறுதியில டெல்டா மாவட்டங்களுக்கோ அல்லது ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கோ வட இலங்கை பாக்ஜலசிந்தியா இடைப்பட்ட பகுதியை நோக்கி திரும்பும் என்று அறிவித்தபடியே திரும்பிக் கொண்டிருக்கிறது. உலகத்தின் வல்லரசுகளின் பல்வேறு மாதிரிகள் குழப்பிக்கொண்டு பல்வேறு மாதிரிகளின் ஒட்டுமொத்தமுமே ஒன்று கூட தமிழ்நாட்டிற்கு மழை பொழிவுக்கு திரும்பி வரும் என்று காட்டாத நிலையில இறுதி வரை காட்டிக் கொண்டிருந்த நம்முடைய ஆய்வறிக்கையின்படியே வானிலையாளர்களின் வரைபடங்கள் மாதிரிகள் திரும்பி வந்து கொண்டிருக்கின்றன. எண்பது சதவீத மாதிரிகள் திரும்பிவிட்டன. இன்னும் இருபது சதவீத மாதிரிகள் அது அப்டேட் போட்டுவிட்டால் அதுவும் திரும்பி வந்துவிடும். இப்பொழுது அவர்களுடைய அப்டேட்ஸ் எங்கே இருக்கிறது? செயலிழந்து வட தமிழ்நாட்டிற்கு வரும், பெரிய அளவிலே மழை தராது என்கின்ற அப்டேட்ஸாக இருக்கிறது. ஆனால் திரும்பி வந்துவிடும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை. அடுத்தபடியாக மழை பொழிவை பார்ப்போம். டெல்டா மாவட்டங்களிலே நள்ளிரவிலே கனமழை பொழிவை கொடுத்தது. டெல்டா மட்டுமல்ல, ஒன்றே ஒன்று அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்றைக்கு சென்னையில கனமழை, அச்சுறுத்தும் மழை என்று பேசப்பட்ட நிலையில எவ்வளவு மழை பெய்திருக்கிறது என்று பார்த்தால் கத்திவாக்கம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அவ்வளவுதான் அதிகபட்சமாக. நாலு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது, முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர். அடுத்த இடத்தை பிடித்திருப்பது திருவொற்றியூர், பனிரெண்டு மில்லிமீட்டர், இவ்வளவுதான். ஆகவே அந்த மழை தான் நாமும் எதிர்பார்த்தோம். நிறைய பேர் கேட்கும் பொழுது அதிகபட்சமாக பத்து சென்டிமீட்டருக்கு மேல் பெய்யாது, பாதிக்கும் மழையாக அமையாது என்பதை அறிவித்துக் கொண்டே இருந்தோம். அதன்படியே நடந்து முடிந்திருக்கிற நிலையில நிகழ்வு சென்னைக்கு நேர் இருக்கிற காரணத்தினால சென்னைக்கு இனிமேல் மழை தராது.
ஆந்திர பிரதேசத்திற்கும் தற்பொழுது பாலக்காட்டு கணவாயிலிருந்தும் மைசூர் வழியாகவும் மேற்கு காற்று வலுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் நுழைவது போல நுழைந்து மேக உற்பத்தியையும் பாலக்காட்டு கணவாயில ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது தென்மேற்கு பருவமழை காலம் போல். அதேபோல் ஆரியங்காவு ஆரல்வாய் மொழியிலையும் மேற்கு காற்று வங்கக்கடல் நிகழ்வை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பகலிலே உயர்ந்த வெப்பம், நேற்று பகலிலே மேற்கிலிருந்து வந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாய்க்கு மேலெழுந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி, அதாவது ஒரு வாகனம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல பொள்ளாச்சியில புறப்பட்டால் எப்பொழுது டெல்டா மாவட்டங்கள் வந்தடையும் என்பதை பார்க்க வேண்டும். பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளும். அப்படி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்த காற்று நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கு நுழையும் பொழுது குளிர்காற்றை சந்தித்து மழை பொழிவை ஏற்படுத்தியது, ஏற்படுத்தி கொண்டும் இருக்கிறது. நள்ளிரவிலே நள்ளிரவுக்கு பிறகு ஒரு மணி அளவிலே தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில் தொடங்கிய மழை மன்னார்குடிக்கும் தற்பொழுது நீடாமங்கலம் கொரடாச்சேரிக்கும் கொடுத்துவிட்டு திருத்துறைப்பூண்டி, ஆலத்தம்பாடி, திருக்குவளை, திருவாரூர் போன்ற பகுதிகளுக்கு இடியுடன் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. தற்பொழுது வேதாரண்யத்திற்கும் தகட்டூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் கூட மழை பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த மழை பொழிவு திருத்துறைப்பூண்டி, அதாவது திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலே, அதாவது மேலமருதூர் தொடங்கி திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டிக்கு வடக்கே கச்சனம், திருக்குவளை போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவாகவும், திருக்குவளைக்கும் திருவாரூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடியுடன் கனமழை பொழிவாகவும் பொழிந்து வருகிற நிலையில கீவேல் கீழ்வேளூர், திருவாரூர், கச்சனம் மற்றும் மாவூர், வடபாதிமங்கலம் போன்ற பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது தொடர்ந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, வேட்டைக்காரன் இருப்பு, தலைஞாயிறு போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு காலை கொடுக்கும். ஆனால் இப்பொழுது இந்த அதிகாலையில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை பொழுது விடிந்தும் காலை எட்டு ஒன்பது மணி வரைக்கும் கூட நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேதாரண்யத்திற்கும் நாகூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் தொடர்ந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பள்ளி தொடங்கும் நேரத்தில் பொழுது விடிந்தும் கூட காலை நேரத்தில், அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தோட தரங்கம்பாடி மற்றும் புதுச்சேரியின் காரைக்கால், மேலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் நாகூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேட்டைக்காரன் இருப்பு, திருப்பூண்டி, கீழையூர் மற்றும் திருக்குவளை, திருவாரூர் மாவட்டத்தின் கச்சனம், திருவாரூர் மாவட்டத்தின் திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், போன்ற பகுதிகளுக்கும் மேலும் பல்வேறு நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் இது காலையில் மழை பொழிவை கொடுப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மழை தொடர்ந்து பொழியாது, கடலுக்குள் இறங்கிவிடும். மிக மெல்ல முப்பது கிலோமீட்டர் மணிக்கு என்ற வேகத்தில் நகருகிற காரணத்தினாலே தஞ்சாவூரில் புறப்பட்டால் திருவாரூர் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளும் என்பதனால திருவாரூரில் இருக்கக்கூடிய மழை மிக மெல்ல நகர்ந்து ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் என்று நகர்ந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி வரை கொடுத்துவிட்டு கடலுக்குள் இறங்கி போகும். இப்படிப்பட்ட மழை இன்றைக்கு பகலிலே மேலும் பல மாவட்டங்களில், நேற்று இரவு இங்கு மட்டுமல்ல நாமக்கல் மாவட்டத்திலும் மழை, பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூரிலும் நள்ளிரவில் ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் பரமத்தி வேலூருக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கும், நல்ல மழைப்பொழிவை. அது மட்டுமல்ல, மதுரை மாவட்டம் மேலூர் மற்றும் சிவகங்கை மாவட்ட சிவகங்கைக்கு இடைப்பட்ட பகுதியிலையும் ஒரு நல்ல மழைப்பொழிவையும், மணப்பாறைக்கு தெற்கே ஒரு மழைப்பொழிவையும் கொடுத்திருக்கும். அதற்கு பிறகு வந்ததுதான் மன்னார்குடி திருவாரூர் மாவட்ட பகுதிகளெல்லாம். இப்பொழுது அந்த மழைப்பொழிவை தொடர்ந்தாலும் காலை வரை தொடர்ந்து, ஆனால் ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள் இந்த மழைப்பொழிவு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பொழிந்து விலகிவிடும். மீண்டும் தமிழ்நாட்டிலே இப்படி மேற்கு திசை காற்று நீராவியை சுமந்து வருவதன் காரணமாக கடற்கரையில் நீடிக்கக்கூடிய, அதாவது கடற்கரை ஓரமாக வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்படுத்தும். ஆனால் தொடர்ச்சியாக பெய்யாது, பாதிக்கும் மழையாக இது அமையாது. ஆனால் நிகழ்வு வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருப்பது, அதாவது சென்னைக்கு கிழக்கே இருநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவிலே நீடிப்பது, பழவேற்காட்டிற்கு கிழக்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு கிழக்கே சுமார் எழுபத்தைந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் கூட நெருங்கி வந்து, இல்லாவிட்டால் நூறு கிலோமீட்டர் வரைக்கும் குறைந்தபட்சம் நெருங்கி வந்து உடனடியாக அது யூடேன் அடித்து இருபத்தி ஓராம் தேதி நெல்லூருக்கு கிழக்கையும், மீண்டும் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னைக்கு கிழக்கையும், அதாவது இப்பொழுது இருநூத்தி அறுபதுனா அது யூடேன் அடித்து வலதுபுறமாக திரும்பி வரும் என்பதனால முன்னூறாவது கிலோமீட்டருக்கு மேல் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் சென்னைக்கு கிழக்கே இருக்கும். ஆகையின் காரணமாக இப்பொழுது இருக்கும் இடத்தை விட சற்று விலகி செல்லும் என்பதனால இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டிலே சென்னைக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்களிலே மேற்கிலிருந்து மழை வங்க கடலோரம் நோக்கி வரும். அதாவது தஞ்சாவூரில் புறப்பட்ட மழை வேளாங்கண்ணிக்கு போகும். அதே போல அரியலூர் சேலத்தில் புறப்பட்டால் கடலூருக்கு போகும். இப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள். அதே போல மதுரையில் புறப்பட்டு சிவகங்கை ராமநாதபுரம் என்று கிழக்கு நோக்கி மழை பொழிவுகள் வரும் என்பதை புரிந்து கொண்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டிருக்க வேண்டும். அதே போல இந்த நிகழ்வு இருபத்தி இரண்டாம் தேதி சென்னைக்கு கிழக்கே வந்து இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு வடக்கே டெல்டாவிற்கு கிழக்கே தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து மீண்டும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தொடக்கும். இருபத்தி நான்காம் தேதி இந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள் வழியாகவோ அல்லது பாக் ஜலசந்தி நுழைந்து தென் மாவட்டங்கள் வழியாகவோ அல்லது வட இலங்கை நுழைந்து தென்கோடி மாவட்டங்கள் வழியாகவோ மேற்கு நோக்கி பயணிப்பதற்கே வாய்ப்பு. ஆகவே தற்பொழுது வானிலை மாதிரிகள் வடகடலோரம் வழியாக நுழைந்து கர்நாடக வழியாக செல்வதாக காட்டிக் கொண்டிருந்தாலும் இன்னும் தெற்கே வந்து டெல்டா அல்லது பாக் ஜலசந்தி வழியாகத்தான் மேற்கு நோக்கி நகரும் என்பதில் மாற்றமில்லா ஒரு கருத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி இந்த நிகழ்வு கரை கடந்து காற்று பாதிப்பை கொடுக்காத மழையை மட்டும் கொடுக்கும் சாதாரண ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்தோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அது மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழை தரும் அமைப்பாக, நிறைய மழை தரும் அமைப்பாக, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தரும் அமைப்பாக மேற்கு நோக்கி நகரும். எந்த வழித்தடத்தில் அமைகிறது பொறுத்திருந்து மழையை நீங்கள் சேமித்திடுங்கள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மழை பொழிவு இருக்கிறது. முன்கூட்டியே இந்த இடம் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த இடத்துல நிறைய மழை பொழிவு பெய்யும் என்று எதிர்பார்ப்பை கொண்டிருப்பதன் காரணமாக அவர்கள் ஏமாற்றம் பெறும் பொழுது மனவிரக்தியில் வார்த்தைகள் சரியில்லாமல் வெளியிடுகிறார்கள் என்பதன் காரணமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் வழித்தடம் கிட்டத்தட்ட உறுதியாக ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். அந்த வழித்தடமாக அமைவதற்கே அதிக வாய்ப்பு. ஆனால் தமிழ்நாடு ஊடாக நுழைந்துதான் யூடேன் போட்டு தமிழ்நாடு ஊடாக நுழைந்துதான் மேற்கு நோக்கி பயணிக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்றும் கூட மழைப்பொழிவு தெரிகிறது. இருபத்தி ஆறாம் தேதியும் மழைப்பொழிவு தெரிகிறது. இருபத்தி ஏழாம் தேதி அரபிக்கடலுக்கு போகும். இந்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுத்துவிட்டு அடுத்த நிகழ்வு, அதாவது லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக, இலங்கைக்கு கிழக்கு புறமாக தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு வந்து ஏற்கனவே பிலிப்பைன்ஸ் அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே அதுவும் வங்கக்கடலுக்கு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வந்தடைந்ததும் இரண்டும் ஒன்றிணைந்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன் முப்பத்தி ஓராம் தேதி வாக்கிலே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை நெருங்கி வந்து ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டுமே இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இரண்டாவதாக வருவது இலங்கைக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை மழைக்கு சாதகமாக தெரிகிறது. இதில் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் மட்டும் இடைவெளி தெரிகிறது. அடுத்தடுத்து இரண்டு நிகழ்வுகள், ஒன்று யூடேன் போட்டு திரும்பி வருதல், மற்றொன்று ரீ என்ட்ரி கொடுத்தல் என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.